Hello friends, welcome to SASTIK Creations. இன்றைக்கி ஐம்பொன்னோட பலன்கள் பார்க்கலாம். ஐம்பொன் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தில் இருக்க சக்திகளை ஈர்த்து நம்ம உடலுக்கு அளிக்குது. அந்த ஐம்பொன்னில் வந்து 5 வகையான உலோகங்கள் நம்ம சேர்க்கிறோம். அந்த உலோகங்கள் வந்து என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வந்து எண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு அனுப்புது. வெள்ளி மனிதனின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும். செம்பு உயிருக்கு ஆற்றல் தரும். இரும்பு எதிர்மறை சக்திகளை வெல்ல உதவியாக இருக்கும். பித்தளை ஆன்மீக சிந்தனையை தூண்டும். இப்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை நம்மளுக்கு செய்யுது. இப்போ ஐம்பொன் அப்படிங்கும்போது இந்த 5 உலோகங்கள் கலந்தது தான் ஐம்பொன். அப்போ அந்த 5 உலோகங்களும் செய்கிற வேலை சக்திகள் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இதோட உட்கருத்து பார்த்திங்கன்னா, உலகத்தில் இருக்கிற சத்துக்களும் சக்திகளும் உடலுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போகும்போது நம்மளுக்கு மந்திரம் ஓதுறாங்கள்ல, அந்த மந்திர அதிர்வலைகளை வந்து நம்மளுக்கு உள்வாங்கி கொடுக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, உடல் உஷ்ணத்தை குறைக்குது. நரம்பு சம்பந்தமான வியாதிகளை குணப்படுத்துது. ராஜ உறுப்புகளை காக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்துது. தோல் நோய் வராமல் தடுக்குது. இரத்த கொதிப்பை சீராக்குது. கை வலியை குறைக்குது. ஓகேங்களா? இந்த இத்தனை சத்துக்களும் சக்திகளும் நம்ம உடலுக்கு கிடைக்க ஐம்பொன் உறுதுணையாக இருக்குது. சரிங்களா? இப்போ ஐம்பொன் அணியறதுனால என்ன பயன்கள்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. Thanks for வாட்சிங் மை.